வேலூர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பொய் புகார் அளித்தவர் மீது புகார். வேலூர் மாவட்டம் வேலூர் வள்ளலார் சத்துவாச்சாரி பகுதியைச் சேர்ந்த எஸ். மனோர்மணி, கணவர் பெயர் சுப்பிரமணி என்பவருடைய இளைய மகன் எஸ். உதயராஜ் எனது உறவினர் மகளான முத்துலட்சுமி, தந்தை பெயர் பாண்டுரங்கன், திருமுல்லைவாயல் ஆவடி பகுதியைச் சேர்ந்தவர். கடந்த 16/6/2004 ஆண்டு இரு வீட்டார் பெரியோர்கள் முன்னிலையில் நிச்சயித்து மொத்த திருமண செலவையும் நானே ஏற்று செய்து நடத்தி வந்தேன். பெண் வீட்டார் வசதி இல்லாத காரணத்தினால் நான் அவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா திருமண செலவுகள் மட்டும் அல்லாமல் பெண்ணுக்கு தேவையான திருமண உடைகள், திருமணத்திற்கு பின்பான உடைகள், திருமணத்தின் போது மணப்பெண் அலங்காரம் அனைத்தும் நானே என் சொந்த செலவில் செய்து திருமணத்தை நடத்தி வைத்தேன். அந்த பெண் முத்துலட்சுமி எங்கள் வீட்டில் 25 நாட்கள் மட்டுமே என் மகனுடன் சேர்ந்து வாழ்ந்தார். அந்த பெண்ணுக்கு வேறு சில ஆண் நண்பர்களுடன் தொடர்பு இருப்பது என் மகனுக்கு தெரிந்தவுடன் அந்த பெண் என் மகனுடன் சண்டையிட்டு அவரது பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். நாங்கள் வழக்கறிஞர் அறிவிப்பு ஒன்றை கொடுத்தோம். அதன் பிறகு பின்னர் எங்கள் வீட்டில் அவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து பஞ்சாயத்து பேசினார்கள். அப்பொழுது என் மகன் அவருடன் வாழ முடியாது என்று கூறிவிட்டார். அதன் பிறகு அவர் அவர்களது தாயார் சரஸ்வதி, தந்தை பாண்டுரங்கன் மற்றும் அண்ணன் பாலமுருகன் எனது மகனுக்கு போன் செய்து உன்னை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து உன் குடும்பத்தை தூக்கி உள்ளே வைப்பேன் என்று தொலைபேசியில் மிரட்டினார்கள். 2 முறை ஆவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்து என் மகனை அழைத்து பேசினார்கள். என் மகன் அந்த பெண்ணுடன் வாழ முடியாது என்று கூறிய காரணத்தினால் 3வது முறை என் மகன் மீது பொய் புகார் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த குற்ற எண் 5/2025 ஆகும். மேலும் குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழ் 3/2025 வழக்கு பதிவு செய்துள்ளது. நாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதற்கான ஆதாரம் எங்களிடம் உள்ளது. எனவே எங்கள் குடும்பத்தின் மீது பொய் புகார் அளித்து முத்துலட்சுமி, பாண்டுரங்கன், சரஸ்வதி, பாலுரங்கன் அவர்களின் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து தகுந்த குற்ற நடவடிக்கை எடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மயில்வாகனன் அவர்கள் இந்த மனு மீது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்.